ஆரம்பிச்சலாமா? ஹலோ சார், எல்லாரும் லேட் ஆகுது ஐயா. ஓகே. சிவாங்காவனி குடியிருப்போர் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம வளாகத்துல அக்கறை உள்ள சில பெரியவங்க மற்றும் வளாக மகளிர் அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க இன்னைக்கு நமது ஸ்ரீ ராஜகணபதி ஆலயத்துல வந்து ஒரு நூலகம் ஒன்று திறக்க இருக்கிறோம். ஸோ இதுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்த வளாக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த நூலகத்தை வந்து ரிப்பன் வெட்டி திறந்து வைக்க திரு நந்தகுமார் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். திரு நந்தகுமார் அவர்கள் திரு நந்தகுமார் அவர்கள் அவங்க கூட சேர்ந்து வளாக பெரியவர்கள் சைன் பண்ணிக்கலாம். திரு நந்தகுமார் அவர்களோடு வளாக பெரியவர்கள் அனைவரும் சேர்ந்து கொள்ளலாம். ஃபர்ஸ்ட் நீங்க அதை கட் பண்ணுங்க, அப்புறம் தீபம் ஏற்றுவோம். கட் பண்ணுங்க சார். விளக்கு பாதத்துல, விளக்கு பாதத்துல, ஆ அதேதான்.
சார், மீனாட்டி வராங்க. விளக்க.
கதவை திறந்துட்டு விளக்கு கைதட்டுங்க, கைதட்டுங்க, கைதட்டுங்க. நன்றி திரு நந்தகுமார் சார். ஸ்லோவா ஸ்லோவா ஸ்லோவா, கீழே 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 கீழே. ஓகே. அடுத்ததாக குத்து விளக்கணி ஏற்றி வைக்க திருமதி கீதா பிரபாகர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். திருமதி கீதா பிரபாகர் சார், இவங்கெல்லாம் அப்படியா ராஜகணபதி வேண்டிக்கணும், நல்லபடியா இருக்கணும், வளாகம் சிறப்பா இருக்கணும், வளாக மக்கள் எல்லாருமே சிறப்பா இருக்கணும். மேடம் அஞ்சு பேர் கூப்பிடுவோம், அஞ்சு பேர் கூப்பிடுவோம். ஆ விளக்கு பாருங்க. நீங்க நீங்க ஒரு விளக்கு ஏத்துங்க, ஒரு தீபத்தை ஏத்துங்க.
அதனால பெரியவங்க மட்டும்
பெரியவங்க தான் ஆண்டி ஆட்டணும்.
அப்படிலாம் இல்லை, பெரியவங்க யாரும் அவங்க.
அடுத்ததாக திரு பானுமதி அம்மா அவர்கள், திரு பானுமதி அம்மா அவர்கள், திரு திருமதி பானுமதி அம்மா அவர்கள். அடுத்த அடுத்த குச்சிக்கு பத்திக்கோங்க, அடுத்த குச்சி பத்திக்கோங்க.
அடுத்து அடுத்து
அடுத்ததாக திருமதி ரேவதி அம்மா அவர்கள், சி பன்னிரெண்டு. அடுத்ததாக திருமதி குஞ்சரம் அம்மா அவர்கள்.
அவங்களும் போட்டோ எடுக்கணும், வீடியோ தான் சார் எடுக்கணும்.
அடுத்ததாக திருமதி சிவஜோதி மேடம் அவர்கள். திருமதி சிவஜோதி மேடம் அவர்கள் அவங்களுக்கு வேற டிகிரி முடிச்சிருக்கீங்களா? ரெண்டா? ஆ போதும். லைப்ரரி திறந்தீங்க, அதுக்கு தேவையான ஆள் நீங்க தான்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
இப்போ நம்ம எதுக்காக அவங்களுக்கு எல்லாம் தெரியும்.
இன்ட்ரெஸ்ட் வரும். ஆக எல்லாருமே நல்லா யூஸ் பண்ணுறாங்க. இப்போ எல்லாருமே வந்து அதிகமாக வந்து செல்ஃபோன் தான் யூஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் செல்ஃபோனில் தான் இருக்கும். அதாவது நல்ல விதத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க, கெட்ட விதத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க. புக்ஸ் வந்து நம்ம பெரியவங்க வந்து எந்த அளவுக்கு எடுத்து படிக்கிறாங்களோ அதை வந்து பிள்ளைகளும் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம என்ன செய்யணுமோ நம்ம பிள்ளைங்க அதை செய்யும். முயற்சி எடுத்த அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
திரு சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
கோவிலும் படிப்பும் சேர்ந்த இடம் தான் உலகத்தில் எல்லாமே உயர்வாக இருக்கும். அது கோயில் இருக்கிற இடத்துல லைப்ரரி வந்து ரொம்ப சந்தோஷம். இதில் டெய்லி தினமலர் வாங்கணும், இல்லாட்டி ஏதாவது ஒரு பேப்பர் வாங்கணும்னா அந்த சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும் நான் ஏற்றுக்கிறேன். மாதம் மாதம் போய் நான் கொடுக்குறேன். அதை கமிட்டியார் பார்த்து
நன்றி சார்.
இந்த லைப்ரரி குழந்தைகளுக்காக முதல்ல ஆரம்பிச்சிருக்கிறோம். அப்படி பெரியவங்களுக்கும் ஆரம்பிச்சு நல்லா மேல்மேலும் வளர்றதுக்கு வளாக மக்கள் ஒத்துழைப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம் சர்வாவின் சார்பாக.
திரு வைரப்பாண்டி அவர்கள்.
அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நூலகம் திறக்கிறது முக்கியம் இல்லை. அதாவது ஒவ்வொருத்தருடைய முன்னேற்றத்தை பார்த்தாக்க வாசிப்பு திறன் வந்து கண்டிப்பா அதிகமா இருந்தாக்க அவங்க வாழ்க்கையில வந்து கண்டிப்பா படிப்படியா முன்னேற முடியும். அதே மாதிரி எல்லா அறிவியல் அறிஞர்கள் மற்றும் ஞானிகளை பார்த்தா அவங்க அதிகமா வந்து வாசிப்பு திறன் ஏதோ ஒரு புத்தகத்தை நல்லா கிளீனா வந்து எப்படி நல்லா வாசிக்கணும், அவங்களுடைய கருத்துக்களை எப்படி எடுக்கணுங்கிறதுனால இந்த நூலகம் திறந்திருக்கு. பெண்கள் வந்து நல்ல திறமையானவர்கள், அதே அனைவரும் திறமையானவர்கள். நூலகத்தை ஏற்பாடு செய்த அனைத்து பெண்களுக்கும் மற்றும் சிவகாமி குடியிருப்போர் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
மேடம் சிவஜோதி, அது முன்னாடி திருமதி மீனா அம்மா ஏதாவது பேசுவாங்க. அவங்க தான் இப்போதைக்கு லைப்ரரி இன்சார்ஜா இருப்பாங்க. சரி, எதுவும் புக்கு கொடுக்கணும், புக்கு என்னென்ன புக்கு வேணும்னா இப்போதைக்கு அவங்கள தொடர்பு கொள்ளுங்க. மென்மேலும் தொடர்பு அவங்களுக்கு ஏதாவது ஐடியா கொடுப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாம் பெரியவர்கள் படிப்பதை விட நமது குழந்தைகள் படித்து முன்னேறுவது மிகவும் முக்கியம். பிள்ளைகளிடம் படிக்கும் பழக்கமே கிடையாது. வீடியோவை தான் பார்க்கிறார்கள் என்று எழுது போனிலும் அதிலும் படிக்க நிறைய விஷயங்கள் உள்ளது. அதில் படிப்பதில்லை. நாம் புத்தகங்களை வாங்கி கொடுத்து பிள்ளைகளை படித்து ஊக்குவிக்க வேண்டும். அறிவு, பொது அறிவு வளர்வது என்பது புத்தகம் படிப்பதனால் மட்டுமே வளரும், நியூஸ் பேப்பர் படிப்பதனால் மட்டுமே வளரும், வீடியோ பார்ப்பதனால் வளராது. அனைவருமே வீடியோக்களிலும் நகைச்சுவை வீடியோவையும் சினிமா வீடியோக்களையும் தான் பார்க்கிறார்களே ஒழிய அறிவுபூர்வமான வீடியோக்களை பார்ப்பதில்லை. அதனால் நமது மா குழந்தைகளை நல்ல விஷயங்களை கற்றுத் தெரிய இந்த லைப்ரரியும் யூஸ் பண்ணிட்டு பிள்ளைகளையும் நல்ல வழியில கொண்டு வர்றதுக்கு பேப்பரை படிக்க சொல்லுங்க. அதுதான் மிகவும் முக்கியம். நன்றி, வணக்கம்.
கண்டிப்பா வந்து ஏன் அதிகமா மொபைலை நோண்டுறாங்க அப்படின்னா அந்த கார்ட்டூன்ஸ் அது கூட பேசுறதுனால தான். ஸோ அந்த கார்ட்டூன்ஸ் பேசுறதை விட நம்ம கார்ட்டூன்ல அறிவுகள் இல்லாதது. நம்ம ஆறு அறிவு உள்ள மனுஷங்க நம்ம வந்து நம்மளோட பேசுறதை வந்து குறைச்சிக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள், இன்னைக்கு சமுதாயங்கள்ல நிறைய குற்றங்கள் நிறைய நடக்குது. காரணமே அதுதான், மொபைல் போன் தான். நம்ம நம்ம குழந்தைகளோட பேசுறதுக்கான நேரத்தை ரொம்ப குறை கம்மி பண்ணிட்டோம். அதனாலன்னா அவங்க அவங்களோட கவனங்கள் எல்லாமே வேற மாதிரி திசை மாறி போனதுனாலதான் இன்னைக்கு குற்றங்கள் கூடுறதுக்கான காரணம் இருக்கு சார். ஸோ நம்ம மக்கள் எல்லாருமே ஆரோக்கியமானவங்களா மனதளவுல சிறந்தவங்களா இருக்கணும் அப்படின்னா நூலகம் பல புத்தகங்கள் படிக்கிறது மட்டும்தான் அவங்களோட மனசு வந்து பண்படும், சிறந்த குடிமகனாக இருக்க முடியும். அதுக்காக இப்ப முன்னேற்றம் பண்ணதுக்காக முயற்சி எடுத்த அனைவருக்கும் நன்றிகள். இருக்கு, புதிய ஏற்பாடு இருக்குது. இன்னும் குர்ஆன் மட்டும் தான் வைக்கல, நம்ம
பகவத்கீதை கடமையை செய் பலனை எதிர்பாராதே படிக்க.
அர்த்தமுள்ள இந்த மதம் இருக்குது.
கடமையை செய் பலனை எதிர்பாராதேன்னு ஒரு இது வரும்ல.
ஏதாவது ஒரு பேஜ் எடுங்கல்ல, லெஃப்ட்ல.
எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்க இருக்கிறதோ அது நன்றாகவே நடக்கும். சில தடைகள் வந்து நம்மளோட முன்னேற்றத்துக்காக மட்டும்தான். ஸோ எல்லாமே எல்லாமே நேர்மறை எண்ணங்களோடு செயல்படுவோம். நம்மளுக்கு வருகின்ற வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும், சிறப்பாக இருக்கட்டும் இருக்கும் அப்படி வேண்டிக் கொண்டு அடுத்து உங்க பிரசாதம் வழங்கலாம். நன்றி.
தோத்தாலும் ஜெயிச்சாலும்.
ஏய் ஏய் மீசைய முறுக்கே.